வழக்கமாக நம் வீட்டிலிருந்து சிறிது தூரத்தில் உள்ள வேறு இடத்திற்குச் செல்ல பைக், கார், பேருந்து அல்லது ரயிலில் பயணம் செய்வது வழக்கம். ஆனால் ஹரியானாவில் ஒரு பெண் தனது வீட்டிலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தனது சகோதரனை தனது மகனின் திருமணத்திற்கு அழைக்க ஹெலிகாப்டரில் சென்று அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியுள்ளார். பௌரகுட் கிராமத்தில் பிங்கி என்ற பெண்ணின் மகன் ஜார்சா நிச்சயதார்த்தம் செய்து கொண்டார். இந்து சடங்குகளின்படி அவரது திருமணம் வரும் டிசம்பர் 11ஆம் தேதியன்று நடைபெற உள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் பிங்கி தனது குடும்பத்தினருடன் பட்டோடி சட்டமன்ற தொகுதியில் உள்ள பௌரகுட் கிராமத்திற்கு ஹெலிகாப்டரில் சென்று தனது சகோதரர்களை திருமணத்திற்கு அழைத்துள்ளார். இருப்பினும் பிங்கியின் வீட்டிற்கும் அவரது சகோதரனின் வீட்டிற்கும் இடையிலான தூரம் 25 கிலோமீட்டர் மட்டுமே. இதுகுறித்து பிங்கி கூறும்போது, இந்த நிகழ்வை மறக்க முடியாததாக மாற்ற விரும்பினேன், அதனால்தான் இதை செய்தேன் என்று கூறினார். முன்பு மணமகன் குதிரை வண்டியில் வருவது வழக்கம். ஆனால் இப்போது அந்த போக்கு மாறிவிட்டது. குதிரை வண்டியின் இடம் ஹெலிகாப்டரால் எடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொருவரும் தங்கள் நிலைக்கு ஏற்ப திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறார்கள். அதனால்தான் இன்றைய திருமணங்களில் பல புதிய முறைகள் நடைமுறைக்கு வந்துள்ளன. அதன் ஒரு பகுதியாக இந்த ஹெலிகாப்டர் போக்கும் நடைமுறைக்கு வந்துள்ளது.